அருட்பெருஞ்ஜோதி ஆனந்த வணக்கம். மூன்று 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 முப்பத்தி முக்கோடி தெய்வங்களும் ஒன்றாக இணைந்து ஒரு நாளில் ஆசிகளை வழங்கக்கூடிய ஒரு தேவதை நாள் வரும் மார்ச் மூன்று. அதே நாள்ல கடனை தேய்த்து காணாமல் போக வைக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சக்தி மிக்க தேய்பிறை அஷ்டமி வருகிறது. வரும் மார்ச் மூன்றாம் தேதி மதியம் மூணு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்கள் செய்யும் வழிபாடு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை, நஷ்டத்தை, பிரச்சனையை, தடைய போக்கும், தேவதைகளின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுத்தரும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை எவ்வாறு இல்லத்தில் செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ஆனந்த வணக்கம். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு மாதமும் தேவதை நாளை பதிவு பண்ணிட்டு வரோம். இந்த மார்ச் மாதத்துல ரெண்டு தேவதை நாள் வருது. முதல் தேவதை நாள் வரும் மார்ச் மூணு, ரெண்டாவது தேவதை நாள் மார்ச் முப்பது வருது. அதை அடுத்த பதிவா சொல்றேன். இப்ப மார்ச் மூணாம் தேதி ரெண்டு நேரத்துல இந்த தேவதை வழிபாட்டை செய்யலாம். தேவதைன்னா என்ன? ஒரு விஷயம் ரிப்பீட்டடா தொடர்ந்து நடைபெற்றால் அங்கு ஒரு ஆக்க சக்தியும் ஆற்றல் சக்தியும் உருவாகுது. அந்த ஆற்றல் சக்தியை தான் தேவதை என்கின்றார்கள். சூட்சமமாக அந்த இடத்துல ஒரு ஏஞ்சல் கிரியேட் ஆவாங்க. அந்த ஏஞ்சலை நம்ம ப்ரே பண்ணும் போது நம்ம வாழ்க்கையில எதை கேட்டு ப்ரே பண்றோமோ அதை நமக்கு தருவார்கள். அதன்படி மார்ச் மூணு, மூணாவது தேதி மூணாவது மாதம் காலை மூணு மணியிலிருந்து மூணு முப்பத்தி மூணு அல்லது மூணாம் தேதி மூணாவது மாதம் மதியம் மூணு மணியிலிருந்து மூணு முப்பத்தி மூன்று இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்தால் மூன்று தேவைகள், ஆசைகள், கோரிக்கைகள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். சத்தியம். என்ன பண்ணணும்? சரியாக நான் சொன்ன நேரத்துல நீங்க உங்க வீட்டுல கோதுமை சார்ந்த பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. கோதுமை சார்ந்த சப்பாத்தியோ பூரியோ கோதுமை அல்வாவோ தயார் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று வெத்திலை வையுங்க. வெற்றிலைக்கு மேல மூன்று விளக்கு வையுங்கள். அந்த விளக்கை நெய் தீபமாக ஏற்றுங்கள். அதற்கு முன்னாடி உங்களோட மூணு கோரிக்கைகள், ரெண்டு லட்சம் கடன் தீரணும், எனக்கு சொந்த வீடு அமையணும், என் குழந்தை பத்தாவதுல நல்ல மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மூணே மூன்று தேவதைகளை தேவைகளை அந்த தேவதை விளக்குக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையில நீங்க பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுட்டு புனுக தடவி விட்டுறணும். அதற்கு முன்னாடி நீங்க அந்த கோதுமையாலான பிரசாதத்தை வச்சுட்டு மனமாற அந்த பிரியாணி இலையை ஒன்று எடுத்து கையில வச்சு முன்னூத்தி முப்பத்தி மூன்று முறை ஓம் ஸ்ரீம் தேவதை ஓம் ஸ்ரீம் தேவதை நம, ஓம் ஸ்ரீம் சகல தேவதை நம, ஓம் ஸ்ரீம் சகல தேவதை நம என்கின்ற மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறையோ அல்லது முன்னூத்தி முப்பத்தி மூன்று முறையோ சொல்லுங்கள். அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அடுத்தது மறுபடியும் அடுத்த இலையை எடுங்க. முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க, பிரியாணி இலையை எரிச்சிருங்க. மூணாவதும் அதே மாதிரி பண்ணுங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில தூவி விடுங்கள். இரவு படுக்க போகும்போது முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை நீங்க இதே மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் சகலதேவதை நம என்கின்ற மந்திரத்தை எழுதிவிட்டு உறங்கச் செல்லுங்கள். முப்பத்தி மூணு நாட்களுக்குள்ள நீங்க கேட்ட கோரிக்கை நடக்கும், நடக்குது. சென்ற ஆண்டு மார்ச் மாதத்துல பல நபர்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த வழிபாடுல என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். தேவதைகள் ஆசிகள் கிடைக்கும், உங்க கோரிக்கைகள் நடக்கும். மிக முக்கியமாக வேலை தொழில் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். அதை விட மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அரசு துறை சார்ந்து நீங்க ஏதாவது வேலைக்கோ வேலைக்கோ எக்ஸாமுக்கோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க இன்றைய நாள்ல ஒரு மூணு கிலோ கோதுமையை வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு கோயில்ல, சிவன் கோயில்ல அன்னதானமாக தந்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில கண்கூடாக நேரடி மாற்றங்கள் கிடைக்கும். செஞ்சு பாருங்க, வெற்றி கிடைக்கும். அதே நாள் தான் நீங்க காலையிலும் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். காலையில செஞ்ச எக்ஸ்ட்ரீம் ரிசல்ட் உடனே கிடைக்கும். முடியாதவங்க மதியம் செய்யுங்க. அதற்கப்புறம் சரியாக தேய்பிறை அஷ்டமி. இயல்பாகவே தேய்பிறை அஷ்டமினாவே பைரவரை பிடிச்சா பல வெற்றிகள் கிடைக்கும். அதே தேய்பிறை அஷ்டமி இந்த முறை என்ன ஆகுது தெரியுங்களா? பைரவருக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் தேய்பிறை அஷ்டமி தேவதை நாள்ல வருது. என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளா இது வீட்டுல செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் தீபமும் எலுமிச்சம்பழம் தீபமும் போடணும். கோயில்ல போற மாதிரி இருந்துச்சுன்னா எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய்கள் தீபம் போடணும். ஸோ நான் வீட்டில் இருக்கிற வழிமுறையை சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்கு பக்கத்துல பைரவர் கோயில் இல்லை அப்படிங்கிறதுக்காக இதை சொல்றேன். என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல பூஜை ரூம்ல பைரவரோட சொர்ணாகர்ஷண பைரவரோட படத்தை வையுங்க. படம் இல்லாதவங்க ஒரு கண்ணாடியை வச்சு அதுல பைரவா அப்படின்னு கண்ணாடியிலேயே மஞ்சள்ல எழுதிக்கங்க. அதற்கு முன்னாடி நீங்க ஒரு வாழை இலையை போட்டு அந்த வாழை இலையில முழுசா மஞ்சளை தெளிச்சு விட்டுட்டு அதற்கு மேல முதல்ல எலுமிச்சம்பழத்தை அங்கேயே வெட்டணும். வெட்டி சுத்தப்படுத்தி எலுமிச்சம்பழம் தீபம். அடுத்தது தேங்காயை உடைக்கணும். உடைச்சு தேங்காய் தேங்காயை வந்து தேங்காய் தீபமா போட்டுக்கணும். இது வீடாக இருந்தா பைரவருக்கு உரிய ஏதோ ஒரு பிரசாதம், மெயினா செவ்வாழை பழத்தை வச்சீங்கன்னாவே போதும். செவ்வரளி பூவை கண்டிப்பா வைங்க. செவ்வாழை பழமும் செவ்வரளி பூவையும் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டை உடைச்சு அதையும் பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அதற்கு முன்னாடி உட்கார்ந்து முதல்ல உங்களோட கெட்ட காலமெல்லாம் நல்ல காலமாக, கெட்ட அதிர்வலைகள் எல்லாம் நல்ல அதிர்வலைகளாக, உங்க மேல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் காரிய செல்வ தடைகள் சரியாக கால பைரவர் மந்திரம். ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு பதினாறு முறையும். அடுத்தது நமக்கு சொர்ணம் சேரணும், தங்கம் சேரணும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும். அதற்காக ஓம் பைரவாய வித்மகே ஓம் பைரவா ஓம் பைரவாய வித்மகே சொர்ணாகர்ஷ்ண பைரவாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த ரெண்டு மந்திரம் சொன்னதுக்கு அப்புறம் தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்துல பைரவரோட அஷ்டகத்தை சொன்னீங்கன்னா அஷ்டலட்சுமிகள் அவங்க வருவாங்க. யார் என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஆசிகளை தருவாங்க. அந்த மந்திரம் நான் உங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் குரூப்ல போடுற அந்த மந்திரத்தை எடுத்து பயன்படுத்திக்கங்க. தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும் என்கின்ற பைரவருக்குரிய சக்தி மிக்க மந்திரம். இந்த மந்திரத்தை முழுசா ஒரு முறை படிச்சுட்டு அந்த பிஸ்கட் பாக்கெட்டை உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூடிய நாய்க்கு போடுங்க. பைரவரின் சூட்சம வாகனம். பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருங்க. அந்த வாழை இலை, எலுமிச்சம்பழம், தேங்காய் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கவரில் கட்டி வச்சுட்டு எப்போ நீங்க நீர்நிலைக்கு போவீங்களோ அப்போ நீர்நிலையில விட்டு விடுங்கள். ஸோ இதை செய்வதின் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தேஞ்சு காணாம போகும். தங்க தடை இருந்துச்சுன்னா தேஞ்சு காணாமல் போகும். வியாபாரத்துல கண்கூடாகவே வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு யாராவது செய்வினையோ பில்லி சூனியமோ ஒரு கட்டு போட்டிருந்தாங்கன்னா அது களைஞ்சு ஓடிவிடும். இதைய மறக்காம அனைவரும் செய்யுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் இந்த நாள்ல நம்மளோட ஸ்ரீ குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு பூசணிக்காய் தீபத்தை போடுறோம். உங்க சார்பாகவும் இந்த தீபம் போட முடியும். நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, பயணத்துல இருப்போம், ஏதோ விசேஷத்துக்கு போயிருக்கோம், போட முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாசம் மாசம் தேய்பிறை அஷ்டமிக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை கூப்பிட்டு சங்கல்ப கட்டணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்காக நாங்க தேய்பிறை அஷ்டமிக்கு அங்க பூசணிக்காய் விளக்கு போட்டு உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு ஐநூறு ரூபாய் மட்டும்தான் கட்டணம். உங்களுக்காக பூசணி விளக்கு போடுவோம். அந்த ஐநூறு ரூபாவையும் வந்து அன்னதானத்திற்கு கொடுத்து விடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ தேவைப்படுறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பைரவர் தேய்பிறை அஷ்டமிக்கு பிரார்த்தனை செய்து சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். இது இல்லாம பைரவருக்குரிய சூட்சமமான புத்தகம், பைரவருக்குரிய எந்திரம், பைரவருக்குரிய காசு தேவைப்படுதுன்னா தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு வியாபார ஸ்தலத்திலையும் நான் கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சமமான எளிய எந்திரம் சொர்ண ஆகர்ஷண பைரவர் எந்திரம். அந்த எந்திரத்தை நீங்க கருங்காலிலையும் வைக்கலாம், அல்லது நம்ம கொடுக்கக்கூடிய படத்திலையும் வைக்கலாம். இரண்டு எந்திரமே நம்ம கிட்ட கிடைக்கும். தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இந்த ரெண்டு ஸ்பெஷல் பிரார்த்தனையை முழுமையா உங்களை நம்பி செய்யுங்க. அற்புதமான மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள்.
அந்த நாள்ல இருந்து தேய்பிறை அஷ்டமியிலிருந்து சரியாக மார்ச் மூணாம் தேதியிலிருந்து மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்து நாள் சக்தி மிக்க ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நான் நடத்த இருக்கின்றேன். இந்த வாட்ஸ்அப் பயிற்சி என்ன அப்படின்னா, வரும் மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. அதை சித்தன் ராத்திரியாக நம்ம திருவண்ணாமலையில கொண்டாட இருக்கின்றோம். இதை முன்னிட்டு உடலால், மனதால், உங்களோட எண்ணத்தால் சிவனையும் சித்தனையும் எவ்வாறு உணர வேண்டும் என்பதை இந்த அஞ்சு நாள்ல சொல்லித்தந்து, சிவராத்திரி அன்று உங்களுக்குள்ள வான்காந்த மண்டலத்துக்கு வரக்கூடிய அத்தனை சக்தியையும் எப்படி இறக்கணும், அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட வாழ்வியல் தன்மையை நோக்கி எவ்வாறு செல்லணும் என்பதை உங்களுக்காக சொல்லித்தர இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல சேர்றவங்களுக்கு மகா சிவராத்திரி என்று தொடங்குற நேரத்துல சித்தர்களின் குலதெய்வம், சித்தர்களின் அதிதெய்வம் சூட்சமமான வாழை அம்மனுக்கு ஒரு மிக பெரும் யாகத்தை நம்ம திருவண்ணாமலையில செய்ய இருக்கின்றோம். அந்த யாகத்துல உங்க பேருமே சங்கல்பம் செய்யப்படும். அதற்கு பிரசாதம் வேணா நீங்க தனியா பேரையும் கூட பதிவு செய்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்ல பல ரகசியங்களை கற்றுக்கொள்வதற்கும், வாழையம்மன் பூஜையில் உங்க பேரை சங்கல்பம் செய்து கொள்வதற்கும், மகா சிவராத்திரியோட பிரசாதம் பெற்றுக்கொள்வதற்கும் அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை கொண்டு செல்வதற்கு இந்த மகா சிவராத்திரியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் இந்த யாகத்துல நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பின் மூலமாகவோ இணைந்து கொள்ளுங்கள். அற்புதம் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். மீண்டும் உங்கள் நல்லது தொடர்ந்து ஏற்பட வேண்டும் என்று மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். ஓம் நம சிவாய.